பார்வென்ற சோழன் வீரம், போர்க்கண்ட புலியின் தீரம், சேர்கின்ற மீட்பன் எங்கள் அண்ணன். வழிகாட்டும் தலைவன் அறிவோம், வரலாற்றின் மரபின் செறிவோம், கற்பிக்கும் ஆசான் எங்கள் அண்ணன்.
சரியா என்றே என்றும் சிந்திப்பா சரிதான் என்றால் சமரசமே இல்லை, உரிமை மீட்க முன்னால் நிற்கின்றார் லட்சம் கோடி பொருளோ ஒரு வாரிசான நிழலோ துணையாய் கொண்டவன் இல்லை, இவன் துணிந்த தமிழின் பிள்ளை.
எங்கள் அண்ணன். திடமான திடமான எங்கள் அண்ணன். லட்சம் கோடி பொருளோ ஒரு வாரிசான நிழலோ துணையாய் கொண்டவன் இல்லை, இவன் துணிந்த தமிழின் பிள்ளை.
எமக்கு ஆதரவு அளிப்பதற்காக வந்திருக்கும் நாம் தமிழர் கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் அண்ணன் seeman அவர்களை பேச அழைக்கிறேன்.
கரும்புலி வீர வராரு, நம்ம கக்கனோட பேர வராரு, புலித்தேவன் போல வராரு, அவர் பூமி பந்த ஆள வராரு. கரு கரு நெருப்பாட்டம் தன தெரிக்க வராரு, விறு விறு புயலாட்டம் வெகுண்டெழுந்து வராரு.
தமிழுக்கும் அமுதென்று பேர். அந்த தமிழ் இன்பத்தமிழ் எங்கள் உயிருக்கு நேர் என்று நம்முடைய புரட்சி பாவலர் முன்வைத்த முழக்கத்திற்கேற்ப உயிருக்கு நிகரான நம் மொழி காக்க தங்களின் உயிரையே கொடுத்து போராடிய வீர மறவர்களின் வழி வந்தவர்கள். இந்தி திணிப்பால் எங்கே எம்முயிர் தமிழ் மொழி அழிந்து விடுமோ என்று அஞ்சி தம்முயிரை தந்த மொழிப்போர் மறவர்களினுடைய வழித்தோன்றலாக வந்த பிள்ளைகள் இன்று உயிருக்கு நிகரான தங்கள் தாய்மொழியை காப்பதற்காக, மீட்பதற்காக உயிரை முன்னிறுத்தி உண்ணா நோன்பு போராட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிறார்கள்.
அதை ஒருங்கிணைத்து நடத்தி கொண்டிருக்கிற வழக்கறிஞர் பெருமக்கள் தம்பி சாம்சன் ஐயா, பாவேந்தன் போன்றவர்கள், இந்த போராட்டத்திலே பங்கேற்றிருக்கிறவர்களை பார்க்கிறேன். என்னுடைய தம்பி பகத்சிங் அவர்கள், அவருடைய தந்தையார், அவருடைய மகன், அவருடைய துணைவியார், மூன்று தலைமுறையாக இந்த போராட்டம் தொடர்ந்து கொண்டிருக்கிறது என்பதற்கு சான்று. ஈழ விடுதலை போராட்ட களத்தில் நம் உயிர் தலைவர் மேதகுவே பிரபாகரன் அவர்கள், அவர், அவருடைய குடும்பம், அவருடைய பிள்ளைகள், அப்பா அம்மா என்று மூன்று தலைமுறையும் களத்திலே நின்றார்கள். அதை போல தம்பி பகத்சிங் அவர்களுடைய போராட்டத்தை பார்க்கிற போது அதற்கு நேரான நிகழ்வாகத்தான் நாம் இதை பார்க்க முடியும். இங்கே தமிழ் அறிஞர்கள், தமிழ் சான்றோர் பெருமக்கள், தமிழின் மீது பற்று கொண்டவர்கள் அல்ல, தமிழை தங்கள் உயிருக்கு மேலாக நேசித்துக் கொண்டிருக்கிற பிள்ளைகள் எல்லாம் இங்கே இந்த போராட்டத்தில் பங்கேற்கிறார். குறிப்பாக எங்களுடைய ஐயா சின்னப்பா தமிழர் அவர்கள் தமிழ் பாதுகாப்பு இயக்கம் என்று தமிழை மீட்பதற்கு காப்பதற்காக உருவாக்கப்பட்ட அந்த இயக்கம், அதிலே தலைவராக நம்முடைய அண்ணன் தொல் thirumavalavan அவர்கள் இருந்தார்கள். மதிப்பிற்குரிய பெருந்தகை ஐயா மருத்துவர் ராமதாஸ் அவர்கள், ஐயா சேதுராமன் அவர்கள், ஐயா நெடுமாறன் அவர்கள், இப்படி எண்ணற்ற பெருமக்கள் அதிலே அந்த இயக்கத்தை கட்டி எழுப்பினார்கள். அதற்கு அரும்பாடாற்றியவர்கள் ஐயா சோழ நம்பியாரும் அண்ணன் ஓவியர் வீர சந்தானம் அவர்களும். திரைத்துறையிலிருந்து தமிழ் பாதுகாப்பு இயக்கத்தில் பங்கேற்ற ஒரே ஒருவன் என்ற உண்மையிலும் உரிமையிலும் இதை பேசுகிறேன். அன்றைக்கு இதே போராட்டங்களில் ஐயா சின்னப்பா தமிழர் அவர்கள், ஏகப்பட்ட தமிழறிஞர்கள், ஐயா தலைநகர் தமிழ்ச்சங்கத்தினுடைய தலைவர் ஐயா சுந்தரராஜன் அவர்கள், தமிழப்பன் அவர்கள், ஏகப்பட்ட அறிஞர்கள். அது இருபது ஆண்டுகளுக்கு அதுக்கு முன்பு இவர்களெல்லாம் தனித்தனியாக தமிழறிஞர்கள் போராடினார். எங்கள் அம்மா அற்புதம் அவர்கள் கூட வரும்போது சொல்லிவிட்டார்கள், ஏடா தமிழ்நாட்டில் நீதிமன்றத்தில் தமிழ்ல வழக்காடுங்கிற கொடுமையை இப்ப நான் இதை வந்து இங்க பாக்குறீங்க, ராஜஸ்தான், உத்தரப்பிரதேசம், மத்திய பிரதேசம், பீகார்ல எல்லாம் அவன் தாய்மொழி. ராஜஸ்தான் ராஜஸ்தானி, அவனுக்கு ஹிந்தி இல்லை. பீகார் பீகாரி, அவன் மொழி இருந்தாலும் ஆனால் ஒட்டுமொத்தமாக அவர்கள் எல்லாம் இந்தியில் வழக்காடுகிற உரிமையை பெற்றுவிட்டார்கள். அதை போல எங்களுக்கு கொடுங்கள் என்று கேட்கிறோம். இதையே நான் வந்து கர்நாடகா, ஆந்திரா, கேரளா அல்லது பீகார், குஜராத் அங்க போய் கேட்டால் என்னப்பா ஓ மாநிலத்தை விட்டு இங்க வந்து கேட்கிறேன் என்று சொல்லலாம். என்னுடைய தாய் நிலத்தில் என் தாய்மொழியில் வழக்காடுகிற, வழிபாடு வழிபடுகிற, பாடங்களை பயில்கிற, அரசின் நிர்வாக மொழியாக இருக்கிற இந்த உரிமையைத்தான் நாம் கேட்கிறோமே ஒழிய, என் தாய்மொழியை மீட்க போராடுவதும் காக்க போராடுவதும் இந்த நாட்டில் பிரிவினைவாதம் என்று பார்க்கப்படுமேயானால் அந்த பிரிவினைவாதம் எவ்வளவு புனிதமானது என்று கருத தோன்றுகிறது பெருமக்களே. அதுதான் உண்மையிலும் உண்மை. ஒரு கவிஞன் எழுதியிருந்தான், என் வீட்டை இடித்தவன், நாட்டை அழித்தவன், கண்முன்னே தாய் தந்தையை கொன்றவன், என் அக்கா தங்கையை வன்புணர்வு செய்து அழித்தவன், அதை தடுப்பதற்கு எதிர்த்து போராடி என்னை பயங்கரவாதி தீவிரவாதி என்று சொன்னால் அந்த வார்த்தை எவ்வளவு புனிதமானது என்றான். அதுபோல எங்கள் தாய்மொழியை நாங்கள் மீட்கவும் காக்கவும் போராடுவது உங்களுக்கு பிரிவினைவாதம் என்றும், மொழி சாவனிசம் என்றும், செப்பரேட்டிசம் என்றும், மொழி தீவிரவாதம் என்றும் தெரிந்தால் அதை தவிர்க்கவே முடியாத அந்த தீவிரவாதத்தை அந்த தொடர்ச்சியாக நாங்கள் செய்ய வேண்டிய தேவை உருவாகிறது. கட்டாயமாக இந்தி படி என்பது இந்தி தீவிரவாதம், இந்தி சாவனிசம் இல்லையா? சமஸ்கிருதம் படிக்க வேண்டும் என்பது சமஸ்கிருத சாவனிசம் இல்லையா? தமிழில் படிக்க வேண்டும் என்று பேசுவது சொல்வது என்பது இது எப்படி சாவனிசமாகும்? இது எப்படி பாசிசமாகும்? நான் வேறு ஒரு மாநிலத்தில் போய் என் தாய்மொழியை கட்டாயம் படிக்க வேண்டும் என்று சொல்வது பாசிசம், அது தீவிரவாதம், மொழி திணிப்பு. என் தாய் நிலத்தில் என் தாய்மொழியை நான் படிக்க கேட்பது என்பது என் உரிமை, என் பிறப்புரிமை. இப்ப எங்களுக்கு மட்டும்தான் மொழி பற்று இருக்குது, அது ஏதோ இது வேண்டாத வேலையை தமிழர்கள் செய்கிறார்களா? நாளை என் தாய்மொழி அழிந்து விடுமானால் அதை கேட்பதற்கு நான் இருக்க மாட்டேன், இன்றே இறந்து விடுவேன் என்று அவார் மொழி கவிஞன் ரசூல் ஹம்சத்து அவர் சொன்னது தாய்மொழி பற்று. எழுதுங்கள் என் நெற்றியில் நான் அரேபியன் என்று என்று முகமது தர்வீஸ் முன்வைத்தது தாய்மொழி பற்று, அது புரட்சிகர முழக்கம்.
அயர்லாந்தின் விடுதலைக்கு போராடிய டிவேலரா, டிவேலரா உனக்கு அயர்லாந்து நிலம் வேண்டுமா, ஐரிஷ் மொழி வேண்டுமா என்று கேட்டபோது, என் தாய் நிலத்திற்கு எதிரான ஒரு தாய் நிலத்தில் உலகில் எங்கேனும் ஒரு இடத்தில் நான் பெற்றுக்கொள்ள முடியும், ஆனால் என் தாய்மொழி ஐரிஷுக்கு மொழி, அந்த மொழிக்கு இணையான மொழியை உலகில் நான் எங்கும் பெற முடியாது, எனவே எனக்கு என் தாய்மொழி ஐரிஷ் மொழியை தந்து விடுங்கள் என்று சொன்னது மொழி பற்று. இந்த நிலப்பரப்பில், இந்திய ஒன்றிய நிலப்பரப்பில் இன்றைக்கு தேசிய கீதம் நாட்டுப்பண் என்று பாடுகிற நீங்கள் வங்க மொழியில் எழுதிய ரவீந்திரநாத் தாகூர் எந்த மொழியிலும் எழுதலை. ஏன் அவன் இத்தனை மொழிவழி தேசிய இனங்கள் வாழுகிற நாட்டிலே அவர் தாய்மொழியில் தான் எழுதினார், வேற மொழியில் எதையுமே எழுதவில்லை. காரணம் அவருக்கு இருந்த மொழி பற்று என்று சொன்னீர்கள். அதை ஏன் மொழி வெறி என்று நீங்கள் சொல்லவில்லை? தமிழ், தமிழர், தமிழர் உரிமை, தமிழ் மீட்சி என்று நாங்கள் பேசுவதெல்லாம் மொழி வெறி, இன வெறி, பாசிசம் என்றால் நீங்கள் நீங்கள் தான் கொடுமையான இன வெறியர்கள், மொழி வெறியர்கள். நீங்கள் ஒரு மொழியின் வெறியர்கள். நாங்கள் கேட்பது ஒரு தேசிய இனத்தின் உரிமை. என் தாயை என் தாய்மொழியில் அம்மாவென்று அழைப்பது என்பது என் அடிப்படை உரிமை, என் பிறப்புரிமை. அது கூடாது என்பது மிகப்பெரிய கொடுமை, பாசிச கொடுமை. அதை தடுப்பது இந்த போராட்டம் இன்னைக்கு இதில் பொழுதுபோக்குக்கு போராடுறது இல்லை. நாலு மாசத்துக்கு முன்னாடி இதே போராட்டம் நடந்தது. அதில் எண்ணற்ற தமிழர்கள் பங்கேற்றார்கள். இது அவ்வப்போது பருவகால வியாபாரம் போல வெயில் அடிக்கும் போது இளநீர் விற்பது, குளிர்பானங்கள் விற்பது, மழை அடிக்கும் போது சூடாக தேநீர் விற்பது போல அந்த பருவகால வியாபாரம் அல்ல உடன் பிறந்தார்களே. இது எங்கள் உணர்வு.